காலைதோறும் புதியவை. அற்ப பிரயோஜனமுள்ளது. மார்ச் பத்து. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. ஒன்று தீமோத்தேயு நான்கு ஏழு. மனசாட்சியில் சூளுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போகிறார்கள். பத்து கற்பனைகளை கை கொள்ளுவது வெகு கடினம் என்கிறார்கள். இச்சையடக்கமாய் இருக்க முடியாது. எப்படி லாகிரி வஸ்துக்கள் உபயோகிக்காமல் இருக்க முடியும்? எப்படி உல்லாசமாய் சல்லாபமாய் நண்பர்களுடன் நேரம் செலவழிக்காமல் இருக்க முடியும்? இரவு விடுதி, களியாட்டம், நடனம், இரவு கேளிக்கை என்று இல்லாமல் இருப்பது. கடவுள் மனிதனை படைத்ததன் நோக்கமே எல்லாவற்றையும் அனுபவிக்கத்தானே. அதோடு மாத்திரமல்ல, பலதார மணங்கள் ஓரினச் சேர்க்கையை ஆதரித்தும் செயல்படுத்தியும் வாழ்கின்றனர். மேலும் விவாகம் பண்ணாதிருக்கவும் தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் கட்டளை கொடுக்கிறார்கள். இவர்களை இயேசுவானவர் மாயக்காரரே என்று அழைக்கிறார். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். மத்தேயு பதினைந்து எட்டு ஒன்பது. சீர்கேடான வீண் பேச்சுகள், கட்டுக்கதைகள், வீடுகள் தோறும் போய் வீணாக நேரத்தை செலவழிப்பதும், துணிகரமான பாவங்களை சமரசம் பண்ணுவதும், பெற்றோரை கனம் பண்ணுவதில் அசட்டையாய் இருப்பதும், ஏழை எளியோர் மேல் இரங்காமல் கடினமாய் செயல்படுவதும், பொய் சாட்சிக்கு உடந்தையாய் இருப்பதும் தேவனுக்கு விரோதமானது என்பதை அறிந்தும் துணிகரமாய் வாழ்கிறார்கள். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக்காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். சங்கீதம் பத்தொன்பது பதிமூன்று. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குதத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. ஒன்று தீமோத்தேயு நான்கு எட்டு. ஆதலால் சோம்பலாயிராமல் வீடு வீடாய் திரியாமல் அலப்புகிறவர்களோடும் வீண் அளவர் அற்றவர்களோடும் தகாத காரியங்களை பேசுகிறவர்களை விட்டு விலகி ஓடி நம்மை காத்து கொள்ளுவோம். எது மெய்யான தெய்வ பக்தி? எலியாவைப் போல பக்தி வைராக்கியமாக தேவனுக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வோம்.
பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய ஏழாயிரம் பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். கடைசி நாட்களிலும் தேவன் ஒரு மீதமான ஜனக்கூட்டத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் எந்த பக்கம்? ஜெபம். பிதாவே, இந்த அற்ப உலகத்தின் இச்சைகளை ஒதுக்கி தள்ளிட உம்முடைய கிருபையை தாரும். ஆமேன்.